இன்றைய தியானத்திற்கு சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். தாவீது இந்த சங்கீதத்தை எழுதும்போது மிகுந்த சத்துருக்களால் சூழப்பட்ட ஒரு நிலையில் அவர் இதை எழுதுகிறார். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சத்துருக்களாக இருக்கலாம், இல்லை சில பேருக்கு தனிமையின் பாதையில் இருக்கலாம், சில பேருக்கு அவங்க சிந்தையில் எதிரொலிக்கிற அந்த நெகட்டிவான எதிர்மறையான சிந்தைகளாக இருக்கலாம். இது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு விரோதமாக சத்ரு பாளையம் இறங்கினாலும் உங்கள் இருதயம் பயப்படக்கூடாது. யுத்தம் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் நீங்கள் தேவன் பேரில் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். தாவீது சொன்னது போலவே நாமும் இன்னைக்கு இதை சொல்ல வேண்டும். இதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிடும்போது சத்ரு ஒடுங்கி போவான். ஏன்னா நம்ம எபேசியரில் வாசிக்கிறோம், ஆவியின் பட்டயம், சத்ருவை வீழ்த்துகிற ஆவியின் பட்டயம் எதுவென்றால் தேவனுடைய வார்த்தை. அப்போது அந்த சூழ்நிலை வரும்போது ஒரு மனிதனாக இருக்கிற ஒரு நிலையில், கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது, எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கும்போது என்னன்னா, தேவனுடைய வார்த்தை ஒரு பட்டயமாக இருக்கிறது. அப்போது இதை தாவீது ஒரு விசுவாச அறிக்கையாக தான் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும், தனி மனிதனாக நிற்கும்போது ஒரு பாளையம் இறங்குறது, பல பல பல்லாயிரம் ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாக பாளையம் இறங்கினாலும் உங்கள் இருதயம் பயப்படவே பயப்படக்கூடாது. ஏன்னா உங்கள் நம்பிக்கை தேவன் மீது இருக்கிறது. எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி யுத்தம் செய்தாலும், உங்களுக்கு விரோதமாய் உங்கள் பேரை கெடுத்தாலும், உங்களை நம்பிக்கை துரோகம் செய்தாலும், உங்களை நிந்தித்தாலும், எதுவும் உங்களை அசைக்கக்கூடாது. ஏன்னா தேவன் பேரில், உண்மையான ஜீவனுள்ள தேவன் பேரில் உங்கள் நம்பிக்கை இருப்பதுனால் இந்த விசுவாச அறிக்கையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் தேவனுடைய வார்த்தையும் தேவனை துதிக்கிற துதியும் உங்கள் நாவில் இருக்கும்போது சத்ரு நெருங்க முடியாது. சத்ரு எப்போதுமே ஒரு பயம் காட்டுகிற ஒரு நிலையில தான் இருக்க முடியும். ஆனால் அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் நமக்காக யுத்தம் செய்கிற தேவன் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தேவனே, இந்த நாளில் யாரெல்லாம் பயத்தினாலும் சத்துருக்களால் சூழப்பட்ட நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சிந்தையில் ஒரு விடுதலை உண்டாவதாக. வார்த்தை எனும் பட்டயத்தை ஆண்டவரே விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய தேவர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, அவங்க பயங்களுக்கெல்லாம் நீக்கி அவங்க யுத்தங்களை ஜெயிக்க தேவரீர் அவர்கள் அருகில் இருந்து உமது ஓங்கிய புயம் பராக்கிரமம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயங்களை எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல.